Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், 15 லட்சம் கோடி இழப்பு, பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பேரலா இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 15 மாநிலங்களில் 79 நாடாளுமன்ற தொகுதிகளில் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நபர்களுடைய வெற்றி வந்து குளறுபடி மூலமா தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு 92 வழக்குகள் ADR அமைப்பு வந்து தாக்கல் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 79 நாடாளுமன்ற தொகுதிகளில் பெரும்பாலும் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள் தான். இது எந்த நிலைமைக்கு போகும் அப்படிங்கிறது தெரியல. பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விரைவில் மோடி அவர்கள் மாற்றப்படுவார்கள் பிரதமர் பதவியிலிருந்து அப்படிங்கிற செய்தியும் தொடர்ந்து வந்த வண்ணமா இருக்கு. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
நேயர்களுக்கு வணக்கம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே எலெக்ஷன் டைம்ல பங்குச்சந்தை ஒரு மிகப்பெரிய அளவுல உயர்ந்துச்சுன்னு நம்ம செய்திகள் வந்துச்சு, கேள்விப்பட்டோம் இல்லையா? அது வந்து என்ன இப்ப சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு மேனிபுலேஷன். எப்படி இவங்க ஓட்டிங் மிஷின்ல மேனிபுலேஷன் பண்றாங்களோ அது மாதிரி பங்குச்சந்தையும் மேனிபுலேஷன் பண்றாங்க அப்படிங்கிற செய்தி ஒண்ணு வந்திருக்கு. ஆனா பொதுவா இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, உலக அளவுல பொருளாதார நெருக்கடி இருக்கு. அது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், உலகளாவிய பிரச்சனை இது இருக்கு அப்படின்ட்டு எல்லா நாடுகள்லயும் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா குறிப்பா இந்த அமெரிக்க தேர்தல் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அவங்க எப்படி நம்ம ஊர்ல மோடி எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற முடியலையோ, 2 கோடி வருடத்துக்கு 2 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கி தருவேன் அப்படின்னு சொன்னாங்களோ, அது மாதிரி அமெரிக்க வாக்குறுதிகளையும் அவங்க நிறைவேற்ற முடியல.
வேலைவாய்ப்பு.
கடந்த ஆட்சியில பல வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. 1 லட்சம் பேருக்கு வந்து வேலை கொடுப்போங்கிற மாதிரிலாம். இப்ப ஆனா இழப்புகள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஆண்டு கடந்த நிதியாண்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு வேலை கொடுக்க முடியல. இது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பெரிய எண்ணிக்கை. இப்ப நம்ம ஊர்ல கோடிக்கணக்கில் வேலை இல்லாம இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அங்க வந்து 50,000ங்கிறதே ஒரு பெரிய நம்பர். 50,000 பேருக்கு வேலை கொடுக்க முடியல. இது வந்து பங்குச்சந்தையில தாக்கம் செலுத்துதுன்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டார் இல்லையா, அதை ஒட்டி அந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல போர் நிலவர பிரச்சனை இருக்கு.
ஆமா, போர்.
அது உலக போராகவே மாறுற அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற யூகங்கள்லாம் இருக்கு. அந்த ஸ்திரத்தன்மையும் ஒரு காரணம். உலகளாவிய இருக்கிற பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு காரணம். போர் வந்துச்சுன்னா தடைகள் போடுவாங்க, பொருட்களுக்கு தடை, பொருளாதார தடை, இந்த மாதிரி தடைகள்லாம் வரும். அந்த அந்த சூழல்ல கூட இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சி இருக்கும். ஆனா இந்தியாவுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் காரணம் காட்டி இப்போ இப்போ வந்து இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு முக்கியமான காரணம். நிதிநிலை அறிக்கையில ஒண்ணுமே இல்லாதது.
ம்.
குறிப்பா அந்த முதலீட்டாளர்களுடைய வட்டி வீதத்தெல்லாம் குறைச்சது. அதெல்லாம் வந்து ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இது பொருளாதார ரீதியா இந்த நிதிநிலை அறிக்கை ஒண்ணுமே இல்லை, ஜீரோ அப்படின்னு தான் வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து உடனடியா நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண உடனடியா வந்திருக்க வேண்டியது.
ம்.
அதை வந்து இவங்க வந்து பதுக்கி வைக்கிற மாதிரி நிறுத்தி வச்சு, இப்போ அதை வந்து உலகளாவிய பிரச்சனைகள் உருவாகும் போது இதையும் சேர்த்து சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வையும் இருக்கு.
ம். ம்.
அது நமக்கும் வந்து அதுல ஒன்றும் சந்தேகப்படுறதுக்கு இல்லை. ஏற்கனவே அவங்க எலெக்ஷன் டைம்ல மேனிபுலேட் பண்ணி தான் அவ்வளோ பெரிய எண்ணிக்கையை சொன்னாங்க.
ம்.
அதனால இதுலயும் ஒரு இருக்கு. நம்ம இதுல யார் யாரு பாதிக்கப்படுறாங்கிற குறிப்புகளும் சொல்றாங்க. அதானி போர்ட்டு, SBI, Tata பங்குகள் குறைஞ்சிருக்கு. இந்த டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதுதான் வந்து இவங்க மோடி தலையிட்டு இதை வந்து நிறுத்தி வைங்க, அதாவது அதிகமா புள்ளிகள் அதிகமா இருக்கிற மாதிரியே காட்டுங்க ஒரு 10 நாளைக்கு.
ம்.
இப்ப கரெக்டா நம்ம நிதிநிலை அறிக்கை வாசித்து ஒரு 10 நாள் ஆச்சு இல்லையா?
ம்.
இப்ப அது வரைக்கும் நிறுத்தி வைங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதற்கு பின்ன நிறுத்தி வைக்க முடியாது. அதனால உலகளாவிய பிரச்சனைகளை காரணம் காட்டி இப்போ நம்முடைய வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்படி நம்ம வழக்கம் போல சொல்லிட்டு இருக்க மாதிரி மோடி அரசு எந்தெந்த வகையில எல்லா டேட்டாவையும் தவறாதான் கொடுக்குறாங்க, மேனிபுலேட் பண்றது மூலமா கொடுக்குறாங்க.
மேனிபுலேட்.
நீங்க கேட்ட மாதிரி அந்த ஒரு சிக்கல் தான் இந்த வாக்கு கடந்த 2024 தேர்தலில் நடந்த பிரச்சனை. ஏற்கனவே நம்ம ஒரு சில காணொலிகள்ல இதை பேசியிருக்கோம். இப்போ அதை வந்து வழக்கா கொண்டு போயிருக்காங்க. இந்த வழக்கு எடுக்கப்படுமா இல்லையாங்கிற சந்தேகம் இருக்கு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த அந்த யார் வந்து இரண்டாவதா தோத்துருக்காங்களோ, யார் வந்து அதிகப்படியா வாக்குகள் வித்தியாசத்தை வாங்கி தோத்துருக்காங்களோ அவங்க தான் வழக்கு போட முடியும். அப்படி ஒரு சிலர் இண்டிவிஜுவல் வழக்காகவும் போட்டுக்கிறாங்க.
ஆமா.
ஆனா பொதுவா வந்து இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற அமைப்பு தான் இதை வந்து இந்த முறைகேடையே கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து முதல்ல வாக்கு நம்ம செலுத்தி முடிச்சதும் ஒரு எண்ணிக்கை சொன்னாங்க தேர்தல் ஆணையம்.
ம்.
2 வாரம் கழிச்சு கிட்டத்தட்ட 5 கோடி அளவுக்கு அந்த வித்தியாசம் இருந்துச்சு அறிவிக்கும் போது. அப்போ அதுக்கு வேற வேற காரணமும் சொன்னாங்க. முதல்ல முறையா எண்ண முடியாது, அதுக்கப்புறம் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி சொன்னோன்னு இதெல்லாம் சமாளிச்சு பார்த்தாங்க. ஆனா இவ்வளவு பெரிய வித்தியாசம் கிட்டத்தட்ட 4 கோடியே சொச்சம் வித்தியாசம்.
ம்.
கிட்டத்தட்ட 5 கோடி, 5 கோடி வித்தியாசம்.
ஆமா, 5 கோடி.
ஆமா, 5 கோடி வித்தியாசம் என்பது ஒரு பெரிய எண்ணிக்கை. இப்போ அது வந்து தொகுதி வாரியா வந்திருக்கு நமக்கு. இப்போ மகாராஷ்டிராவில 11 தொகுதியில இந்த வித்தியாசம் வந்திருக்கு.
ம்.
ஒடிசாவில 18, மேற்கு வங்கத்துல 10, ஆந்திராவில 7, கர்நாடகாவில 6, சத்தீஸ்கர், ராஜஸ்தான்ல 5, தெலுங்கானா, பீகார், மத்திய பிரதேசத்துல 3, அதுபோல அஸ்ஸாம்ல 2, கேரளா, அருணாச்சல பிரதேஷ், குஜராத் இதுல தலா ஒரு தொகுதி.
ம். ம்.
இது என்னென்ன தொகுதிங்கிற வாரியாவும் சொல்லிடுறாங்க. நம்ம கேரளால ஒரே ஒரு தொகுதி தான் பிஜேபி ஜெயிச்சது. அந்த தொகுதியில பார்ட்டிசிபேட் பண்ணப்பட்டிருக்கு.
ம். ஆ, ஆ, ஆ.
இப்படி ஒவ்வொரு பார்த்தோம்னா பிஜேபி எங்கெங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்களோ அங்க வந்து 50,000 ஓட்டு வித்தியாசம் வந்திருக்கு, 5,000 ஓட்டு வித்தியாசம் வந்திருக்கு. வித்தியாசங்கிறது கூடுதலா வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். கூடுதலா பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு. அப்ப இந்த வாக்குகள் யாருக்கு போச்சுங்கிற கேள்வி வருது. இப்போ பல இடங்கள்
அதான் இப்போ ஒட்டு மொத்தமா 30 லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்குன்னா இப்போ காங்கிரஸ் 15 லட்சம், பிஜேபி 15 லட்சம் தான் இருக்கணும். ஆனா அங்க வந்து 35 லட்சமா இருக்கு. அந்த 5 லட்சம் வாக்கு பிஜேபி காரங்களுக்கு போயிருக்கு.
35 லட்சம்
சோ இது என்ன?
போயிருக்கு. அதுவும் எப்ப நடந்திருக்குன்னா, அதுதான் நமக்கு ஒரு சந்தேகத்திற்கான இடமே அங்கதான் இருக்கு. தேர்தல் முடிஞ்சதும் நமக்கு ஒரு எண்ணிக்கை சொன்னாங்க.
ம்.
2 வாரத்துக்கு அப்புறம் வேற ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
இப்போ தேர்தல் முடிச்சு எத்தனை நாளைக்கு அப்புறம் இவங்க வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை நடத்துறாங்கிறதுல தொடர்ந்து நம்ம சந்தேகம் எழுப்புறோம். தமிழ்நாட்டுல முதற்கட்டமா ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்சிருது.
முடிஞ்சிருச்சு.
ஆனா ரிசல்ட் வந்து 2 மாதம் ஆகுது. இப்ப இதற்கு இடையில மேனிபுலேட் பண்ண முடியுமா? இப்போ அந்த மிஷின் வந்து எல்லாமே இண்டிவிஜுவலா இருக்கு, இதுல ஒய்ஃபை கனெக்ட் பண்றது இல்ல, எந்த இன்டர்நெட்டும் கனெக்ட் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லப்பட்டாலும், இந்த பாதுகாக்கிற இடம் இப்போ உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா மும்பையில ஒரு தொகுதியில ஒரு ஆமா, ஒரு அவருக்கு வந்து SMS வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு செல்போனை உள்ள கொண்டு போயிருந்தாரு.
ம். Strong room.
செல்போனை உள்ள கொண்டு போக கூடாது.
ம்.
அப்போ இது மாதிரி மேனிபுலேட் பண்ணுவாங்களா, பிஜேபி பண்ணுவாங்களா அப்படின்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மோசடிகள் நடந்திருக்கு. இன்னும் நம்ம சொல்ல போனா இவங்க குஜராத் போன்ற இந்த இவங்களோட பிஜேபி பெல்ட், கவு பெல்ட் இருக்கிற ஏரியால முஸ்லிம்கள் வெகுவா இருக்கிற ஒரு பகுதி மக்களை ஓட்டு போடவே அனுமதிக்கல, அது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது.
ம். ம்.
அப்புறம் ஓட்டு போட்டாலும் அதை குறைச்சு சொல்றது, மற்ற இடங்கள்ல உள்ளவங்கள அதிகமா சொல்றது, இஸ்லாமியர்கள், தலித்துகள் அங்க குஜராத்ல எல்லாம் நமக்கு இவங்க யோகி ஆதித்யநாத் தொகுதியிலலாம் வந்து தலித்துகள் பெரும்பான்மையா அவங்களுக்கு வாக்களிக்கிறது இல்லை, தலித்துகள் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறது இல்லை.
ம். ம்.
இப்போ அது மாதிரி தொகுதிகள்ல வந்து அதிக இவங்களை குறைவா காட்டுறதும் பிஜேபியினுடைய வாக்கு அதிகமா காட்டுறதும் இந்த பிரச்சனை ஏற்கனவே பண்ணியிருக்காங்கும் போது இது சாத்தியத்திற்கான அதிகமான ஆதாரமா தான் நமக்கு தெரியுது.
ம்.
அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இதை எந்த அளவுக்கு வழக்கா எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே ஆட்சி அமைச்சாச்சு, நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியாச்சு, ஆனாலும் இது வந்து முக்கியமான பிரச்சனை. 79 தொகுதிங்கிறது அதுல 30 தொகுதி உங்களுக்கு பின்வாங்கினா கூட என்ன, இப்போ யார் ஆட்சிக்கு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா ஆட்சி போயிடும்.
அதனால பார்க்கணும். ரொம்ப முக்கியமான பிரச்சனை இது, பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர். இப்ப ஏற்கனவே முன்னாடி பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய சரிவு சந்திக்குது. அப்போ வந்து என்ன சொல்றாங்க, அதானி அம்பானி மீதான வழக்குகள் வந்து அவங்களுக்கு நெகட்டிவா போக போகுது, ஆட்சி மாறப்போகுது, அதனால முதலீட்டாளர்கள் எல்லாம் பங்குகளை விற்கிறாங்க அப்படிங்கிற ஒண்ணு வந்துச்சு. அப்புறம் செயற்கையான கருத்து கணிப்பு அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து உடனே அதை ஹைப் பண்ணி கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி அளவிற்கான ஊழல் வந்து அதில் நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. இன்றைக்கு 15 லட்சம் கோடி அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இழந்தாலும் அப்படி நடப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த கோணத்துல பாக்குறப்ப அந்த எப்படி பாக்குறேன். இன்னொரு இது செய்தி என்ன சொல்றாங்க, விரைவில் மோடி Amit Shah வுடைய தலைமை மாற்றப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல நியூஸ்லாம் வந்துருச்சு, என்னன்னா அண்ணாமலை வந்து தலைவரை தூக்குறாங்க தலைவர் பதவியிலிருந்து அப்படின்னு. ஏன்னா அண்ணாமலை போன்ற நபர்கள் எல்லாருமே மோடி Amit Shah வுடைய லீடர்ஷிப்புக்கு கீழே வந்தவங்க தான். பாஜக RSS வளர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். இவங்க வந்து மோடி இந்த யாரெல்லாம் பியூரோக்ராட்டா இருந்து இங்க அரசியலுக்குள்ள வராங்களோ அவங்க எல்லாமே நேரடியா, ஏன்னா அது ஒரு மோடி ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ மோடிக்கு 75 வயது இந்த செப்டம்பர் வந்துச்சுன்னா வருது, அதோட அவருக்கு எண்டு கார்டு போடுறாங்க, அதுவும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. அது அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் நம்ம நீங்க சொன்ன மாதிரி, அதாவது அந்த உளவியலையே மாற்றுறது. அவங்க அந்த தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும் போதே இன்னும் வாக்கு செலுத்தி முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள 450 விட்டா 543 தொகுதியும் அவங்க தான் ஜெயிச்சிருவாங்கன்னு அறிவிக்கிற அளவுக்கு, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சும்மா யாரோ எல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 90, 80-90% மீடியாக்கள் வந்து 400 தாண்டுகிறது பிஜேபி, இரவெல்லாம் தூக்கம் வராத மாதிரி பண்ணி விட்டாங்க.
<laughs> ம்.
ஆனா அடுத்த நாள் என்ன வந்துச்சுங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ம்.
அடுத்த ரிசல்ட் அது என்னவா வந்துச்சுங்கிறத பார்த்தோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட அவங்க சொன்னதுல இருந்து 450, 420, சில ஊடகங்கள் 400 இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு மெஜாரிட்டியே வரல அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்ல தெரிஞ்சுது.
ம்.
அது மாதிரிதான் அதே போலதான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை சொல்றாங்க. இப்படி பல இப்போ நம்ம வந்து விலைவாசி ஏற்றத்துக்கு வந்து தக்காளியை பதுக்கி வைக்கிறது, வெங்காயத்தை பதுக்கி வைக்கிறது, அரிசியை பதுக்கி வைக்கிறது, இது மாதிரி நடைமுறைகள் இருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு. அது மாதிரி இதை வந்து நிறுத்தி வைக்கிறது, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும்ல, மிரட்டுறது தானே. நம்ம ஆட்சி அமைச்சாச்சுங்கும் போது இவங்க சொல்றதை மீறி செயல்பட முடியாதுங்கிற நெருக்கடி எல்லா துறைகள்லயும் இருக்கு. அப்போ இவங்க டொமஸ்டிக் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க தலையிட முடியாது, பேச முடியாது.
ம்.
ஆனா டொமஸ்டிக் இதுலதான் சொல்றாங்க.
ம்.
இப்போ வந்திருக்கிற செய்தி கூட நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் வந்து இவங்க வந்து தலையிட்டு 10 நாட்களுக்கு இந்த ஏற்ற இறக்கங்களை சொல்லாதீங்க, ஏர்முகமாவே இருக்கட்டும் அப்படின்னு மோடி தலையிட்டு சொன்னதா சொல்றாங்க. இப்போ அந்த ஒரு காரணம் முக்கியமான காரணம். அது போன்ற இந்த ஸ்திரத்தன்மை, நம்ம உலக அளவுல இருக்கிற ஸ்திரத்தன்மை, போர் மூலமோங்கிற பயம்ங்கிற மாதிரி நீங்க சொல்ற ஒரு காரணியும் முக்கியமானது.
ம்.
இந்தியாவிலையும் இந்த தலைமைக்கான ஸ்திரத்தன்மை இருக்குதான்னா இருக்குது. ஏன்னா குறிப்பா இந்த 4 மாநில தேர்தல் வரப்போகுது. அது ஒரு மைய பிரச்சனையா கிளப்புறாங்க. இன்னைக்கு சோனியா காந்தியோட பேச்சு அதுல ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கு. சோனியா காந்தி அந்த இது அடுத்த அஜெண்டா, அதாவது தேர்தல்ல வந்து பிஜேபி, இப்ப தமிழ்நாடு பிஜேபி உட்பட நேரட்டிவ் செட் பண்ணி அந்த கேம்பெயினை எப்படி கொண்டு போறதுங்கிறதுல பிஜேபி எப்பவுமே ஒரு முன்கை எடுப்பாங்க.
ம்.
அது இந்த தேர்தலையும் நடந்தது. இந்து முதல்ல ஒரு பிரச்சாரம் வச்சாங்க, அது செட் ஆகலைன்னா அப்புறம் இந்துத்துவ பிரச்சாரத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
பயங்கரமான தாக்கம். அப்புறம் அதானிக்கும் ராகுலுக்கும் கூட்டுங்கிற மாதிரி என்னென்ன முடியுமோ எல்லா பீலாவும் விடுவாங்க, எல்லா பொருடாவும் விடுவாங்க இவங்க. அப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க. இப்போ ஆனால் எதிர்த்தாக்குதல்ல காங்கிரஸ் இறங்கியிருக்கு. அவங்க வந்து ஒரு நம்ம சொன்னோம்ல அஸ்திரம் மாதிரி, பிரம்மாஸ்திரம் மாதிரி அவங்க முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னாங்க.
ம். பிரம்மாஸ்திரம்.
இப்போ வந்து இந்த 4 மாநில தேர்தல் முக்கியம் அப்படின்னு சோனியா காந்தி சொல்லியிருக்கிறாங்க. இதுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
இந்த 4 மாநில தேர்தலில் முன்கூட்டியே அங்க இருக்கிற எதிர்கட்சிகள் வந்து ஒரு முன் யோசனைக்கு வந்திருக்காங்க. என்னன்னா, நம்ம பொதுமேடை சார்பா கேம்பெயின்ல சொன்னோம், இது வந்து கண்காணிப்புக்குள்ள வரணும், இவங்க வந்து எல்லாத்தையும் வளைப்பாங்க, தேர்தல் ஆணையத்தையும் வளைப்பாங்க, ஆகவே முன்கூட்டியே நம்ம வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வரணும், மக்கள் கண்காணிப்பு கொண்டு வரணும்னு சொன்னோம் இல்லையா?
ம். ஆமா.
அதை வந்து இந்த 4 மாநிலத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்பவே கோர்ட்ல வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. போன முறையும் கோர்ட்ல வழக்கு போச்சு.
ம்.
அப்போ வந்து நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் அறிவிச்சாச்சு, தேர்தல் நடக்க போகுது, இதுக்கு மேல எங்களால தலையிட முடியாது, எல்லா ரிசல்ட் வரட்டும் பாத்துக்கலாங்கிற மாதிரி அவங்க அதை எடுத்துக்கவே இல்லை, நிராகரிச்சுட்டாங்க மனுவை.
ம்.
ஆனா இந்த முறை வந்து நாட்கள் இருக்கு, அதனால முன்கூட்டியே தேர்தலில் முறைகேடு செய்வதற்கு பாஜக வந்து மேனிபுலேட் பண்றதுக்கு, முறைகேடு செய்வதற்கு தயாராக இருக்கிறது, அதற்கு தேர்தல் ஆணையமும் துணை போகிறது. அதனால ஒரு நீதிமன்ற கண்காணிப்பு வேண்டும்னு சில சில மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் வழக்கு தொடுத்திருக்கிற செய்தியும் நமக்கு வந்திருக்கு. இது வந்து உண்மையிலே பிஜேபிக்கு நெருக்கடி. இப்படி பல இடங்கள்ல இவங்களுக்கு உட்கட்சியிலையும் பிரச்சனை இருக்கு. இவங்க நட்டா, இவங்க நிதின் கட்கரி போன்றவர்கள் பிரச்சனை ஏற்படுத்துறாங்க. யோகி இந்த தலைமை பிரச்சனை, RSS பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது மோடியை மாத்திட்டு அந்த இடத்துக்கு வேற யாரையும் கொண்டு வர முடியுமா?
ம்.
நீங்க வந்து தேர்தல் முடிஞ்சதும் நம்ம சுப்பிரமணிய சாமி ஒரு தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. சரியா ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த பேட்டியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவரு மிக தெளிவா சொல்றாரு, மோடியை வந்து ரிசைன் பண்ணணும், அதுதான் வந்து நாட்டுக்கு நல்லது. RSS வந்து அதுதான் விரும்புது, நாங்களும் அதான் விரும்புறோம். மோடி வந்து அவர் ஒன்றும் கட்சி ஜெயிச்சு அவர் ஆட்சி பீடத்துல உட்காரல. அவங்க நிதிஷையும் சந்திரபாபுவையும் நம்பிதான் அவர் வந்து அவர் ராஜா பண்ணி தான் வந்து ஆட்சிக்கு வராரு.
ம்.
இது நீண்ட நாளைக்கு நீடிக்காது, சந்திரபாபுவை பத்தி தெரியும் எங்களுக்கு அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த இப்ப நம்ம ஒரு லிஸ்ட் சொன்னோம்ல, அதுல ஆந்திராவுல 7 தொகுதி மேனிபுலேட் பண்ணப்பட்டிருக்கு. இவங்க அந்த 7 தொகுதி ரிசல்ட்டை நம்ம வந்து ஆமா பரிசீலனை பண்ணா, ஒருவேளை ஒரு ரீகவுண்டிங்க்கு போறாங்க, போவாங்களாங்கிறது சந்தேகம் தான்.
ம். பிஜேபி. <laughs>
ஒருவேளை போறாங்கன்னா ஆந்திரா சந்திரபாபு நாயுடு நினைச்சாலும் ஆட்சியை காப்பாற்ற முடியாதுங்கிற நிலைமை இருக்கு.
ம்.
இப்போ இது மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மை இந்த இந்திய தலைமைக்கு இருக்கிறதும் பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு ஒரு காரணமா இருக்கும்.
ம்.
நம்ம ராகுலுடைய வளர்ச்சி உலக அளவுல பேசுபொருளா இருக்கு.
ம்.
இந்தியாவுல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. அது எதிர்கட்சியா இருந்து அவருடைய செயல்பாடுகள், அப்புறம் இன்றைக்கு சோனியா காந்தியினுடைய பேச்சும் ஒரு முக்கியத்துவம் பெறதுனால இந்த இந்த ஆளுங்கட்சி மீதான நம்பிக்கையின்மை வருவது உண்மைதான். அதனால கூட இந்த வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்ப்போம்.
ம். கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.